வள்ளுவ பேராசானுக்கு காவியுடை வேண்டும். யாழ்ப்பாண தமிழர்களை உலகெங்கிலும் விரட்டி விட்டீர்களே, அவர்களை அழித்து விடலாம் என்று நினைத்தீர்களே, விரட்டி விட்டீர்களே, என்ன நடந்தது என்று சொன்னால் அவர்கள் உலகம் முழுவதும் தமிழை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணுக்கு வருவது என்பது ஒரு இஸ்லாமியர் மெக்காவுக்கு போவது போல, ஒரு கிறிஸ்துவர் ஜெருசலேத்துக்கு போவது போல, ஒரு இந்து காசிக்கு போவது போல. இந்த கருத்தை ஏற்பவர்கள் ஏற்கலாம், ஏற்காதவர்கள் அதை விட்டுவிடலாம். முடிதல் வேண்டும், நல்லவே உண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியே போல நன்னிய நின்முன் இங்கே நசித்திடல் வேண்டும் அன்னாய். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு யாழ்ப்பாணத்திலே நடந்து கொண்டிருக்கும் போது அதில் கலந்து கொள்ள முடியாமல் போயிருந்தால் நான் பிறந்ததன் பயன் இல்லாமல் போயிருக்கும். தமிழின் பெயரால் தமிழுக்காக நடத்தப்படுகின்ற ஒரு நாளிதழின் ஆசிரியர் என்கின்ற முறையில் இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்வது என்பது என்னுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். இதை இறைச்சித்தம் என்று நான் சொல்வதா அல்லது பிறவி பேறு என்று குறிப்பிடுவதா தெரியவில்லை. தற்செயலாக நான் நீதியரசரை சந்திக்க சென்ற போது தலைநகர் தில்லியில் அவர் யாழ்ப்பாணம் செல்வதாக கூறினார். திருக்குறளுக்கு ஒரு வளாகம் அமைக்கப்படுகிறது, கல்லால் பொறிக்கப்படுகிறது குறள் என்கின்ற தகவலை தெரிவித்த போது அந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆவல் அப்போதே பீரிட்டு எழுந்து விட்டது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த யாழ்ப்பாணம் என்கின்ற இந்த பூமி நாவலரையும் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்களையும் தமிழுக்கு தந்த பூமி இது. பேரகராதியை எங்களுக்கு உருவாக்கி தந்த பூமி இது. தமிழுக்கு அதற்கு மேலும் இந்த பூமி ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது. நான் சில பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் இன்று அவர்களால், அவர்கள் செய்த அநீதியால் அட்டூழியங்களால் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால் ஒரு நல்லது நடந்திருக்கிறது. எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு காரணம் உண்டு என்று சொல்வார்கள். இன்று இந்த உலகில் உள்ள அத்தனை நாடுகளிலும் Tamil பேசப்படுகிறது, Tamil பரவி இருக்கிறது, Tamil ஓங்கி நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு Tamil என்பது யாழ்ப்பாண மண்ணுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண தமிழர்களை உலகெங்கிலும் விரட்டி விட்டீர்களே, அவர்களை அழித்து விடலாம் என்று நினைத்தீர்களே, விரட்டி விட்டீர்களே, என்ன நடந்தது என்று சொன்னால் அவர்கள் உலகம் முழுவதும் தமிழை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சென்ற இடத்திலெல்லாம் குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு வாய்ப்பை அளித்த மண் இது. ஆகவே இந்த மண்ணுக்கு வருவது என்பது ஒரு இஸ்லாமியர் மெக்காவுக்கு போவது போல, ஒரு கிறிஸ்துவர் ஜெருசலேத்துக்கு போவது போல, ஒரு இந்து காசிக்கு போவது போல, ஒவ்வொரு தமிழனும் தரிசிக்க வேண்டிய ஒரு பூமி இந்த பூமி, இந்த மண். அந்த மண்ணிலே இப்படி ஒரு வளாகம். ஐயா ஆறு திருமுருகன் அவர்கள் இதற்காக அவர் பட்ட கஷ்டத்தை எல்லாம் சொன்னார். இப்படி ஒரு வளாகம் உயர்ந்து நிற்கிறது. இதற்கு முன்னால் திருவாசகமும் திருமந்திரமும் கல்லால் பொறிக்கப்பட்ட நிகழ்வு நடந்திருக்கிறது. இதையெல்லாம் வள்ளுவர் முன்பே தெரிந்து வைத்திருந்திருக்கிறார். அதனால் தான் அவர் சொன்னார், குடிசெய்வல் என்றொருவன் வந்தான், தெய்வம் மடிதற்று தான் வந்துடும். இது இப்படி ஒருவர் வரப்போகிறார், இவர் இதையெல்லாம் செய்ய போகிறார் என்பதை அன்றே உணர்ந்திருக்கிறார் வள்ளுவ பேராசான் என்பதுதான் உண்மை. நீதியரசர் மகாதேவன் அவர்கள் நீதித்துறைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய கொடை. இவர் பேசிய தமிழை கேட்டு ஐயா அரு திருமுருகன் அவர்கள் நல்ல Tamil பேசப்படுகிறது என்று சொன்னார். நாங்களெல்லாம் அடிக்கடி நாங்கள் நினைத்துக் கொள்வதெல்லாம் இன்னும் கூட Tamil பேசப்படுகிறது என்று சொன்னால் அது உங்கள் மக்களால் தான் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் கூட தமிழை விட்டுவிட்டோம், நீங்கள் தமிழை விடவில்லை. தமிழுக்கு புதிய பல வார்த்தைகளை தருகிறீர்கள், தமிழை செழுமைப்படுத்துகிறீர்கள், தமிழுக்காக உழைக்கிறீர்கள், தமிழை தெய்வமாக கருதி இயங்குகிறீர்கள். அதற்காக ஈழத்தமிழர்கள் ஒவ்வொருவருக்கும் தாய் தமிழகம் கடமைப்பட்டிருக்கிறது.
இந்த அற்புதமான நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பும் இந்த உரையாற்றுவதற்கான வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. இதை பயன்படுத்தி நான் யாழ்ப்பாணத்தில் முறையாக உலகத் தமிழர் மாநாடு நடத்தப்படவில்லை என்பது அரைகுறையாக போய்விட்டது. அந்த மாநாட்டை நீதியரசர் மகாதேவன் அவர்கள் இங்கே வந்து தொடங்கி வைக்க வேண்டும். குருமகா சன்னிதானம் அவர்கள் தெரிவித்த சில கருத்துக்கள் மிகவும் ஆழமானவை, நெகிழ்ச்சி தருபவை. அவர் சொன்னது போல இந்த மக்கள் மீண்டும் ஒரு விழிப்பு பெற்று உயிர்ப்பு பெற்று தமிழை தூக்கி பிடிக்க வெளிநாடுகளுக்கு போனது போல Tamil யாழ்ப்பாணத்திலும் மீண்டும் ஒலிக்க வேண்டும். அவர் கூறிய ஒரு கருத்தை தயவு செய்து இன்னும் ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். வள்ளுவ பேராசானுக்கு திருநீர் இடலாமா கூடாதா, காவி உடை வேண்டுமா வேண்டாமா? என்னுடைய தாழ்மையான கருத்தை இங்கே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். வள்ளுவ பேராசானுக்கு காவியுடை வேண்டும், திருநீரும் வேண்டும். ஏன் வேண்டும் என்று கேட்கிறீர்கள்? அவர் சைவ சமயத்தை சார்ந்தவர் என்று தெரிவிப்பதற்காக அல்ல. வள்ளுவர் ஒரு இறை மறுப்பாளராக இருந்து உலக பொதுமறை படைத்திருந்தால் அதில் பெருமை ஒன்றுமில்லை. வள்ளுவர் ஒரு சமயம் சார்ந்தவராக இருந்து அதை படைத்திருந்தாலும் இறை மறுப்பு, இறைவன் இறை நம்பிக்கை இல்லாதவராக அல்லது சமய நம்பிக்கை இல்லாதவராக இருந்து திருக்குறளை புதுமுறையாக படைத்திருந்தால் அதில் பெருமை இல்லை. அவர் ஒரு சைவராக இந்துவாக இருந்து பொதுமறை படைத்திருக்கிறார் என்று சொல்லும் போது அதுதான் பெருமை. எங்களுடைய பார்வையில் இன மத மொழி வேறுபாடுகள் இல்லை என்பதை சைவம் உணர்த்துகிறது என்பதன் அடையாளமாக இருக்கிறது. அன்பே சிவம் என்பதும் எல்லோருக்கும் பொதுவானவன் சிவன் என்பதும் சொல்லப்பட்டிருப்பதன் காரணமே அனைவருக்கும் பொதுவானவர் என்பதுதான். ஆகவே இந்த சின்னம் தரிக்கலாமா தரிக்க கூடாதா என்பது எனது கருத்து. இது இந்த கருத்தை ஏற்பவர்கள் ஏற்கலாம், ஏற்காதவர்கள் அதை விட்டுவிடலாம். ஆனால் குருமகா சன்னிதானம் எழுப்பிய அந்த கேள்வி உண்மையிலேயே நியாயமான தேவையான கேள்வி என்பதையும் கூறி, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற நீதியரசர் இலங்கை பணத்தில் 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள இந்த காசோலையை அவரது சார்பில் சிவபூமி அறக்கட்டளைக்கு வழங்கும்படி என்னை பணித்திருக்கிறார்.
இந்த அருமையான வாய்ப்புக்கும் உங்களிடையே கலந்து கொள்வதற்கும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வில் என்னுடைய இந்த வாழ்வில் கலந்து கொள்வதற்கும் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பணிகளிலே நிறுவன உருவாக்கம், ஆங்கிலத்திலே இன்ஸ்டிடியூஷனல் கிரியேஷன் என்கிறார்கள். நிறுவன உருவாக்கம் என்பது மிகவும் முக்கியமானது. போருக்கு பின்னரான ஒரு சூழலிலே போரினுடைய பாதிப்புகளில் முக்கியமானது ஆளுமைகளின் வெளியேற்றம், புலமைத்துவ சொத்தின் வெளியேற்றம், நிறுவனங்கள், சமூக நிறுவனங்களுடைய சிதைவு என்று பொதுவாக போருக்கு பின்னரான சூழ்நிலைகளை ஆராய்பவர்கள் சொல்லுவார்கள். ஆகவே யுத்தத்திற்கு பின்னரான சூழ்நிலையிலே நிறுவன உருவாக்கிகள், நிறுவனங்களை உருவாக்குவர்கள் என்பது மிகவும் தேவையானது, மிகவும் அவசியமானது. ஆனால் அதே நேரம் மிகவும் சவாலுக்குரியதாகவும் இருக்கின்றது. அதற்கு அரணாக நிற்பது என நான் முழுமையாக நம்புகிறேன்.